ஐம்பதில் மலர்ந்த நட்பு சிறுகதை. எழுதியவர் சின்னமனூர் உமா மகேஸ்வரி. அவளுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. ஆம், அன்று செல்வி வகுப்புக்கு சென்று கொண்டிருந்தாள். அந்த சென்று கொண்டிருக்கக்கூடிய வழியில் நிறைய பேர் கடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அவளுக்கு என்னமோ யாரையும் பார்த்தால் ஒரு ஈர்ப்பே ஏற்படவில்லை. ஏனென்றால் அவளுக்கு சிறு வயது முதல் தோழிகளே கிடையாது. தோழிகளே இல்லாமல் ஒருத்தியா என்று அனைவருமே அவரிடம் ஆச்சரியமாக கேட்பார்கள். அப்படி என்றால் அவள் படிக்கவில்லையா என்று கேட்டால், படித்திருக்கிறாள், நன்றாக படித்திருக்கிறாள், கல்லூரிக்கு சென்றிருக்கிறாள், ஆங்கிலத்தில் பேசுகிறாள், அத்தனையும் செய்கிறாள். ஆனால் அவளுக்கு தோழிகளே கிடையாது. அவள் ஆச்சரியப்படுவாள். நிறைய பேரை பார்க்கும் பொழுது எனக்கு இங்கே தோழிகள் இருக்கிறார்கள், அங்கே இருக்கிறார்கள், நான் அவர்களிடம் தினமும் பேசுவேன் என்றெல்லாம் சொல்லும் பொழுது அவளுக்குள்ளேயே ஒரு கேள்வி வரும், ஏன் எனக்கு மட்டும் ஒரு தோழி கூட இல்லை? எப்பொழுது எனக்கு தோழி கிடைத்திருக்க கூடும்? நான் செய்த தவறு என்ன? நான் இப்படி இருப்பதால் எந்த தோழியும் கிடைக்கவில்லையா என்று அவளுக்குள்ளே கேள்வி கேட்டுக்கொள்வாள். ஆம், அவள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடியவள். மற்றவரை போல கதை பேசுவது அவளுக்கு மிகவும் பிடிக்காது. மற்றவரை குறை பற்றி பேசுவது அதுவும் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பவள். சதா சர்வ காலமும் எதையாவது படித்து கொண்டே இருக்க வேண்டும், புதிது புதிதாக கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று இருக்கக்கூடியவள். தனக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடும் என்ற அந்த எண்ணத்தை கொண்டவளாக இருந்ததால் அவளுக்கு யாருமே தோழிகளாக அமையவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இதோ இப்பொழுது செல்கிறாரே, இது என்ன வகுப்பு என்று கேட்கிறீர்களா? இதுவும் புதிதாக ஏதோ ஒரு மொழியை கற்றுக்கொள்ளப் போகிறாள். ஒரு விளம்பரத்தை பார்த்து சரி நாம் கற்றுக்கொள்ளலாம், சிறிது நேரம் நமக்கும் ஓய்வாகத்தானே இருக்கிறது, அந்த நேரத்தில் கற்றுக்கொண்டால் நாலு பேருக்கு நாம் கற்றுக் கொடுக்கலாமே என்ற அந்த எண்ணத்தோடு தான் அவள் சென்று கொடுக்கிறாள். அப்பொழுது ஒரு வயதான மாமி வந்து கொண்டிருந்தாள். அவளுடைய வயது ஒரு ஐம்பது வயது இருக்கும். அந்த ஐம்பது வயது மாமி தட்டு தடுமாறி நடந்து கொண்டு வந்திருந்தாள். என்ன ஏது என்று பார்த்தால் அவள் வீட்டு வேலையெல்லாம் முடித்துவிட்டு அறக்க பறக்க ஓடி வந்ததில் பேனா எடுக்க மறந்து விட்டாள். சரி ஃபோன் செய்யலாம் என்று பார்த்தால் அவளுக்கு எப்படி ஃபோன் செய்வது என்று கூட தெரியவில்லை. அந்த கான்டாக்ட் எங்கே இருக்கிறது, அதில் பெயரை எப்படி சேவ் செய்வது, எதுவுமே அவர்களுக்கு தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இவளுக்கு அவரை பார்க்கும் பொழுதே மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இப்படியும் இந்த காலத்தில் பெண்கள் இருக்கிறார்களா என்று அவளுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அந்த காலத்தில் பெண்கள் எப்படி இருந்திருப்பார்களோ அதே போல் அப்படியே இருந்தாள் அவள். அவளுடைய பெயரை கேட்ட பின்பு அவள் தெரிந்து கொண்டாள், சரி அவள் வீட்டுக்குள்ளேயே இருந்ததால் தான் இத்தனையும் இப்படியே இருந்திருக்கிறாள் என்று. அவளுடைய பெயர் லலிதை.
லலிதை வந்து யாரிடமும் பேசவும் கூச்சப்பட்டாள். அப்படி இருக்கும் பொழுது செல்விதான் வலியச் சென்று உதவி செய்ய வேண்டுமா என்று கேட்டு தன்னுடைய பேனாவை கொடுத்து தனக்கு பக்கத்திலேயே அமர்ந்து கொள்ள செய்தாள். ஆக அவளுக்கும் ஒரு தோழி கிடைத்து விட்டால் போலிருக்கிறது என்று அவளுடைய மனதுக்குள் ஒரு குரல் கேட்டது. அப்பொழுது அவள் நினைத்து கொண்டாள், ஒரு நாளிலேயே நமக்கு எப்படி தோழி கிடைக்கக்கூடியும், இதோ நம் உதவி செய்திருக்கிறோம், பார்க்கலாம் நாளை அவர்கள் எங்கு உட்கார்கிறார்களோ அவர்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருப்பார்கள், அங்கே உட்காருவார்கள் என்று நினைத்து விட்டாள். அடுத்த நாளும் அதே போல் அவளுக்கு பக்கத்திலேயே வந்து நின்றாள் லலிதை. நான் உங்க பக்கத்துல உட்காரலாமா, உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லையே அப்படின்னு கேட்டோன்னே அவளுக்கு மிகவும் சந்தோஷம். ஆகா, நம்முடன் உட்காருவதற்கு, நம்மிடம் அருகில் நமக்கு அருகில் உட்காருவதற்கும் ஒருத்தி இருக்கிறாளே என்று அவளுக்கு மிக சந்தோஷம். ஏறக்குறைய இருவரும் ஒரே போல்தான் இருந்தார்கள். லலிதையும் அப்படித்தான், தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பவள். அதனாலேயே அவள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளாமலேயே போய்விட்டாள். குடும்பம் குடும்பம் என்று குடும்பத்திற்காகவே காலையில் இருந்து இரவு முழுதும் ஏதாவது செய்து கொண்டே இருப்பவள். எப்படி இந்த வகுப்பிற்கு வந்தாள் என்று கேட்ட பொழுது தன் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் தான் சொன்னார்களாம், உனக்கு ஒன்றுமே தெரியவில்லை, போய் எங்கேயாவது போய் கற்றுக்கொள், இரண்டு பேரை பார்த்து பழகு என்று சொல்லி அனுப்பினார்கள் என்று சொன்னார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன ஆனது, அவள் வகுப்பிற்கு வரவில்லை. இவளுக்கு ஒரே தர்ம சங்கடமாக இருந்தது. என்னடா இவள் வகுப்பிற்கு வரவில்லை, உடல்நிலை சரியவில்லையா, அவளுடைய ஃபோன் நம்பரை கூட நம்ம கேட்டு வாங்கவில்லையே என்று அவள் நினைத்து கொண்டே இருந்தாள். வீட்டிற்கு சென்றாலும் லலிதையின் நினைவாகத்தான் அவளுக்கு இருந்தது. அடுத்த நாள் வருவாளா வரமாட்டாளா என்று நினைத்து கொண்டே வகுப்பிற்கு சென்ற பொழுது அவள் வந்திருந்தாள். மிகவும் சோர்வாக இருந்தாள். என்ன என்று கேட்ட பொழுது காய்ச்சல் வந்தது, அதனால் நேற்று வர முடியவில்லை என்று சொல்லி முதலில் அவளுடைய அந்த எண்ணை வாங்கி கொண்டாள். ஏனென்றால் தொலைபேசியில் கூப்பிட வேண்டும் என்றால் ஒரு எண் இருக்க வேண்டுமே, தொலைபேசி எண் தெரிய வேண்டுமே. அவளிடம் தொலைபேசி இருக்கிறது, ஆனால் அவளுக்கு எப்படி அதை உபயோகப்படுத்துவது என்று தெரியவில்லை. ஆக அப்பொழுது லலிதை ஒரு உதவி கேட்டாள். நீங்கள் எனக்கு இதில் எல்லாம் எப்படி நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி தர்றீங்களா? எனக்கு இந்த பேர் எப்படி சேவ் பண்ணுறதுன்னு தெரியாது, இப்போ யாருக்காச்சும் ஏதாச்சும் அனுப்பணும் அப்படின்னா எனக்கு வந்து டைப் பண்ண தெரியாது, இதையெல்லாம் நீங்கள் எனக்கு சொல்லித் தரீங்களா என்று கேட்டாள். அற்புதமாக சொல்லித் தருகிறேன், இதனால் என்ன அப்படின்னா, அப்படி கிடையாது, எனக்கும் எங்கள் வீட்டில் நிறைய பேர் சொல்லிக் கொடுத்துருக்காங்க, ரெண்டு தடவை சொல்லிக் கொடுக்குறாங்க, அப்புறம் மூணாவது தடவை நான் ஏதாச்சும் டைப் பண்ணி அனுப்புனேன்னா தப்பு தப்பாக அனுப்புகிறேன்னு என்னை சத்தம் போடுறாங்க, அப்படியே பயந்துட்டே நான் அதை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாள். அப்போ செல்வி சொன்னால், அதெல்லாம் நீங்கள் ஒன்றுமே நினைக்க வேணாம், எனக்கு எப்போ வேணாலும் டைப் பண்ணி அனுப்புங்க, எவ்வளோ தப்பாக வேணாலும் டைப் பண்ணி அனுப்புங்க, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, உங்களுக்கு எத்தனை நாள் வருதோ அதே மாதிரி அடிச்சுக்கிட்டே இருங்க, அப்பொழுது உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம நிப்பாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு எப்படி டைப் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயமாக சொல்லிக் கொடுத்தாள். அப்பொழுது அவள் ஒரு கேள்வி கேட்டாள், எனக்கு இன்னொன்று கண்டிப்பாக சொல்லித் தரணும், எனக்கு அலாரம் வைக்கிறது எப்படின்னு சொல்லிக் கொடுக்குறீங்களா? எனக்கு காலையில் எந்திரிக்கிறதுக்கு அலாரம் வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் சொல்லிக் கொடுத்தாங்கன்னா எனக்கு மறந்தே போச்சு, திரும்ப கேட்டால் எல்லாரும் என்னை வைரா அப்படின்னு சொன்ன உடனே கண்டிப்பாக அதற்கென்ன சொல்லிக் கொடுக்கிறேன், ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும் என்று செல்வி சொன்னார். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லலிதை கேட்ட உடனே இவள் சொன்னால், நான் இன்னைக்கு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா அதை அப்படியே மறந்துடாம திரும்ப திரும்ப நீங்கள் வச்சு வச்சு பாருங்க. ஏதாச்சும் டைம் மாற்றி மாற்றி மூணு மணிக்கு, நாலு மணிக்கு, அஞ்சு மணிக்கு, காலையில், சாயந்தரம், இப்படி ஏதாவது ஒரு டயத்தை வச்சு வச்சு பாருங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இப்படி மறக்குது, நீங்களாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவள் சொன்னார், அதாவது மூளைக்கு ஒரு தன்மை என்ன என்றால் நாம் அதை எப்படி பழக்கிவிட்டோமோ அப்படித்தான் அது இருக்கும். இத்தனை வருடங்களாக நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அதுக்கு எதுக்குமே வந்து நீங்கள் வேலை செய்யறதுக்கே விடலை. இதை யோசிக்கணும், அதை யோசிக்கணும், அதுக்கு செய்யறதுக்கும் விடலை. அப்போ அந்த மூளை என்ன ஆச்சு அப்படின்னா அப்படியே பழகி போச்சு. இனிமே அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும், சரியா? அதனால சொல்லுவாங்க ட்ரைன் your brain அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி தான் நீங்கள் உங்கள் மூளையை வந்து நீங்கள் ட்ரைன் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி அவள் சொல்லிக் கொடுத்தாள். சொல்லிக் கொடுத்தவன் கெட்டியாக பிடித்து கொண்டாள். ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளவு நன்றாக புரிந்து கொள்கிறாள், ஏன் இவள் எதுவுமே தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாள் என்று. அன்று முதல் இவளுடைய போனுக்கு அப்படியே மெசேஜாக வந்து கொண்டே இருக்கும். தப்பும் தவறுமாக இருக்கும். அதை பார்த்து இவள் ஒன்றும் நினைத்து கொள்ள மாட்டாள். பரவாயில்ல, இப்பொழுதாவது தைரியமாக ஒரு மெசேஜ் பண்ணி அனுப்புறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செல்வியின் மகள் பார்த்துவிட்டு, யாருமா உனக்கு இப்படி தப்பு தப்பா மெசேஜ் அனுப்பிட்டே இருக்காங்க, அவங்கள யாருன்னு பார்த்து சத்தம் போடக்கூடாதா மணி அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே செல்வி சிரித்தா, இல்லை தங்கம், அவங்க என்னோட ஃப்ரெண்டு. என்னம்மா உனக்கு இப்போ ஃப்ரெண்டா? என்னம்மா உனக்கு தான் ஒரு ஃப்ரெண்டு கூட இல்லையேம்மா, இது யாரும்மா தப்பு தப்பா மெசேஜ் அனுப்புகிற ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னா இவள் அனைத்தையும் சொன்ன உடனே, ஐயோ பாவம், அவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுமா, ஏதாச்சும் அவங்களுக்கு வேணும்னா சொல்லு, அவங்க லீவில் கூட வர சொல்லுன்னா கூட அவங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவளை ஆறு தழுவி கொண்டாள். தன்னுடைய மகளுக்கும் அதே போல் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் இருப்பதில் அவளுக்கு மிகவும் பெருமை. மற்ற குழந்தைகள் எல்லாம் தான் தெரிந்து கொண்டால் போதும் என்று நினைக்கையில் தன்னுடைய குழந்தை தான் கற்றது போக தன்னுடைய பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் தனக்கு தெரிந்தவர்களுக்கும் யார் யாருக்கெல்லாம் தெரியவில்லையோ அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அவளுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். பள்ளியிலேயே மித்ராவிற்கு மிகவும் பாராட்டு மழை இருக்கும். மித்ராவின் அம்மா என்றால் தான் தெரியும், செல்வியின் மகள் மித்ரா என்று யாருக்குமே தெரியாது. மித்ராவின் அம்மாவா நீங்கள் என்றுதான் பள்ளியிலேயே கேட்பார்கள். அவ்வளவு அற்புதமான குழந்தை. அப்படி ஒரு குழந்தையை கொடுத்ததற்கு கடவுளுக்குத்தான் அவள் நன்றி சொல்வாள். இது போன்ற ஒரு நல்ல உள்ளங்களை கொடுத்த அந்த கடவுள் எப்படி அந்த பெண்ணுக்கும் மட்டும் இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்து விட்டார்? ஒருவேளை அந்த பெண் அதை உபயோகப்படுத்திக் கொள்ளவில்லையோ என்று அவள் நினைத்து கொண்டாள். அதாவது வீடு என்று நாலு சுவருக்குள்ளேயே இருந்தாலும் இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் ஏன் அவளுக்கு தோன்றாமல் போய்விட்டது என்று யோசித்துக் கொண்டே இருந்தாள். சரி, எப்படியாவது இன்று முதல் இந்த மெசேஜ் வருவது வரட்டும், இப்படியே வந்து கண்டிப்பாக ஒரு நாள் அதுவும் அழகாக டைப் செய்து சரியாக செய்து நமக்கு அனுப்புவாள். அதுவரை நாம் பொறுமையோடு இருக்கலாம் என்று ஒரு நல்ல தோழியை கொடுத்ததற்காக கடவுளுக்கு நன்றி சொன்னாள்.